Welcome back to Arts and Spiritual channel. இப்போ நம்ம ஒவ்வொரு நாளைக்கு மாலை பட்சத்தோட உண்டான ரெசிபிஸ் பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். அந்த மாதிரி இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு ரெசிபியோடு வந்திருக்கேன். என்ன ரெசிபின்னு பார்க்கலாம் வாங்க.
மாலை பக்ஷம் சமயங்கிறதுனால நம்ம புழுங்கலரிசி வந்து சேர்க்கக்கூடாது. நம்ம அதனால் பச்சரிசியில் என்னென்ன டிஃபன் ரெசிபியோ அதுக்கு உண்டான ஆகாரத்தை, ஏன்னா 15 நாள் தானே, ரொம்ப ஒன்றும் இருக்க போதில்லை, 15 டேஸ் தான். பச்சரிசியில் வந்து என்னென்ன ரெசிபி என்னென்ன விதமான பண்ண முடியுமோ நம்ம எல்லாமே பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா அவல் தோசை ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த டம்ளரால் 2 டம்ளர் வந்து நான் பச்சரிசி எடுத்துகிட்டு இருக்கேன். இப்போ ஒரு 2 மணி நேரம் ஊறினா போகிறோம். இதில் தண்ணி விட்டுட்டேன். காலம்பரை 7 மணிக்கு நான் ஊற போட்டிருந்தேன். இதால் 2 டம்ளர் வந்து பச்சரிசி எடுத்துக்கோங்க. அதே போல் 1 டம்ளர் வந்து அவல். ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் போட்டுருந்தா போதும். இது 2 மணி நேரம் ஊறணும். இது வந்து 1 மணி நேரம் ஊறினா போதும். டோட்டலாகவே ஒரு 2 மணி நேரத்துலேருந்து 3 மணி நேரத்துக்குள்ளே ஊறினாலே போதும். இப்போ காலம்பரையே நீங்கள் அரைச்சி வச்சுட்டீங்கன்னா ஒரு ஈவினிங் 7 மணி போல் நீங்கள் தோசை வாத்துக்கலாம். இது வந்து மாவு வந்து பொங்கி வராது. தோசை மாவு இட்லி மாவில் உளுந்து சேர்க்குறதுனால அது பொங்கி வருது. இது வந்து அந்த மாதிரி பொங்காது. லேசாக அந்த புளிச்ச வாசனை லைட்டாக இருக்கும் தவிர்த்து ஒரு 8 மணி நேரம் ஃபெர்மெண்டேஷன் ஆகணும். இதை அரைச்சி எப்படி நம்ம எப்படிங்கிறத இந்த ரெசிபியில் நம்ம பார்க்கலாம். இதுக்கு வந்து நீங்கள் சைட் டிஷ் வந்து தேங்காய் சட்னி அரைச்சிக்கலாம், தக்காளி சட்னி அரைச்சிக்கலாம். அவ அவளோட சௌரியங்கள். இந்த மாதிரி மாலை பட்சத்தில் வந்து புழுங்கலரிசி எடுத்துக்கூடாது, வெங்காயம் எடுத்துக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் நம்ம இந்த மாதிரி தோசைலாம் வாத்து சாப்பிட்றோம். இல்லைன்னா இதெல்லாம் நம்ம ரொம்ப பண்ண மாட்டோம். சரி, இதை அரைக்கலாம், மாவு அரைக்கலாம். அவல் ஃபஸ்ட்டு போட்டிருக்கேன். காலம்பரை 7 மணிக்கு நான் போட்டிருக்கேன். இப்போ மணி வந்து 9 ஆறுது. 7 மணிக்கு இந்த பச்சரிசியை வந்து 2 டம்ளர் ஊற போட்டிருக்கேன். 8 மணிக்கு நான் அவல் போட்டிருக்கேன். அவல் வந்து 1 மணி நேரம் ஊறினா போதும், நல்லா ஊறிடும். ஃபஸ்ட்டே வந்து அவலை போட்டுக்கோங்க, நல்லா நைஸாக அரையிட்டோம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பச்சரிசி ஆட் பண்ணிக்கலாம். எல்லாமே ஒன்றா போட்டுட்டேன். எல்லாமே அரைஞ்சிட்டு இருக்கு, நல்லா நைஸாக அரையிட்டோம். அவல் தோசை ரொம்ப சூப்பராக கிறிஸ்பியாக இருக்கும் தோசை. நம்ம பச்சரிசி தான் யூஸ் பண்ணியிருக்கோம், புழுங்கலரிசி வந்து ஆட் பண்ண வேண்டாம். இந்த மாதிரி பச்சரிசிலே வந்து நீர் தோசை, வெறும்னா பச்சரிசி போட்டு தேங்காய் போட்டு நீர் தோசை வாக்கலாம். இல்லைன்னா நீங்கள் பச்சரிசி உப்புமா பண்ணிக்கலாம். இல்லை பச்சரிசியில் வந்து உடச்சி கொழுக்கட்டை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரெசிபிஸ் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். மாவு அரைச்சிட்டு இப்போ பார்க்கலாம். நல்லா இந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்கோங்க. நைஸாக ஆகணும். அந்த இட்லிக்கு அரைப்போம் இல்லையா, ரவை பதத்தில், அந்த மாதிரி வேண்டாம். அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் நைஸாக அரைச்சிக்கோங்க. இந்த சமயத்தில் கல்லுப்பு ஆட் பண்ணுறவா பண்ணிக்கோங்க. மாவை நம்ம அரைச்சிட்டோம். இந்த மாதிரி தான் நல்லா நைஸாக இருக்கும். இந்த பதத்துக்கு தான் இருக்கும். இதில் கூட நீங்கள் வந்து பச்சை மிளகா இருக்கு இல்லையா, அதாவது பழுத்த பச்சை மிளகா ஒரு 4-5 போட்டுக்கலாம். இல்லை மிளகாத்தூள் கூட 2 கிள்ளி போட்டுக்கலாம். காரம் வேணும், சப்புன்னு சாப்பிட எனக்கு ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இதில் அரைக்கும் போது எதுவுமே ஆட் பண்ணலை, வெறும்னே ஆட் பண்ண அரைச்சுட்டேன். இதுவுமே நல்லா தான் இருக்கும். இது ஒரு டேஸ்ட்டு, அது ஒரு டேஸ்ட்டு, கொஞ்சம் காரமாக இருக்கும். சரி, இப்போ நான் காலம்பரே அரைச்சி வச்சுட்டேன். இப்போ 8 மணி நேரம் ஊறட்டும். நைட்டு தோசை வாக்குறச்ச உங்கள்கிட்ட காட்டுறேன்.
மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, நல்லா ஃபெர்மெண்டேஷன் ஆயிடுது. இப்போ வந்து அடுப்பு வந்து நல்லா காஞ்சிருது பாருங்க. தண்ணி விட்டு தெளிச்சோடனே இந்த மாதிரி சவுண்டு கேட்கணும். அப்புறம் அடுப்பு நல்லா காஞ்சிருது, தோசை வாக்கறதுக்கு ரெடி ஆயிடுதுன்னு அர்த்தம். இப்போ வந்து அடுப்பை சின்னதில் வச்சுக்கோங்க. ஒரு கரண்டியில் மாவு எடுத்துக்கோங்க. நல்லா உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு இழுத்து விட்டுக்கோங்க. நான் அவல் தோசைங்கிறதுனால கொஞ்சம் மெல்லிசாக தான் வாத்துன்னு இருக்கேன். அவ அவளுக்கு சௌரியம் ஏற்ற போல் நல்லா பெருசாக வாத்துக்கோங்க. சொட்டு நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லா ஓரம் ஃபுல்லாக நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. அப்புறம் எடுக்க வரும் நல்லா. அவசரப்படக்கூடாது, நிதானமாக தான் எடுக்கணும். தோசை திருப்பியால் இந்த ஓரத்தெல்லாம் இப்படி இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. எடுத்தோன்னே இப்படி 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 பண்ணால் அது எடுக்க வராது. அழகாக இப்படி இப்படி பண்ணிடலனா சூப்பராக தோசை வந்துடும். அதை அப்படி நீங்கள் திருப்பி போனாலும் போட்டுக்கலாம். இல்லை தோசை நல்லா ஒரே பக்கமாக போகிறோம், காஞ்சது போகிறோம்னு சொல்லி நீங்கள் எடுத்து போட்டுனாலும் போட்டுக்கலாம். அவல் தோசை வந்து இந்த கலரில் தான் இருக்கும். ஏன்னா நம்ம வெறும்னா அவலும் பச்சரிசியும் மட்டும்தான் எடுத்துட்டு தோசை வார்த்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி தான் வரும். இந்த ரெசிபியை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. மாலை பட்சத்துக்கு வந்து புழுங்கலரிசிலாம் சேர்க்கக்கூடாதுங்கிறதுனால நம்ம இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்கோம். இது எப்படி இருக்குங்கிறது பார்த்து சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் ரிப்ளை பண்ணுங்க. Thank you.